என் பெயர் சா கோகுலவர்ஷினி. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குதிரைக்காரன் புதூரில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலகு. கற்றனால் ஆய பயன்கள வாழ்வே நன்றால் தளவு எனின் மரமிசை ஏங்கான் மானடி சேர்ந்தார் வெரிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்ல நெறி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. பிறவி பெருங்கடலும் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருதல்தான் அமிர்தம் என்றுணரப் ஆற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் வீணீர் வீணுலகத்து உள்நீட்டு உடற்றும் பசி ஏழின் உளஆர் உழவர் புயலினும் வாய் வழங்குஞ்சிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்பிய மாற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளுவிலியின் அல்லால் மாற்றங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தனிதெழில் தன் அல்காந்தகி விடின். சிறப்போடு புசனை செல்லாது வானம் வானோர்க்கும் இயைந்து. தானம் தவம் என்னும் தங்கா வீடென வானம் வழங்க தேனி. நீரின்றி அமையாது ஒழுகினின் யார் யாருக்கு மானின்றி அமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்து நீந்தார் பெருமை விழுப்பத்து பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொன்றிற்று. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்புள் ஆர்கோபமான் இந்திரனே சாலுங்கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செயலாதார். சுவையொளி உறுசுவை நாற்றமைந்து ஐந்தின் வகை திரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாதர் பெருமை நிலைந்து மறைமொழி காட்டிவிடும். சிறப்பினும் செல்வமும் ஈனும் அரிதினும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. மனத்திற்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறம் ஆகுல நீர பிற. அழுக்காற்று அவ வெகுளி இன்சொல் நான்கும் இழுக்காற்று ஈன்றது அறம். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்ற துணை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இயல்பின்னான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். மனைமாட்சி இல்லாள்கண் இலாயின் தாயினும் எனைமாட்சி இல் எனைமாட்சி தாயினும் இல். எனைமாட்சி தாயினும் இல். தற்கா தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைச்சான்ற சொற்காத்துச் சோர்வினால் பெண். பெற்றான் பெறின் பெறுவர் பேண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தெழிற் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. எழும்பிறப்பும் தீயவை திண்டா பழிம்பிறக்கா பண்புடை மக்கட் பெறின். தம்பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். மகள்மை தின்றால் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டால் இன்பம் செவிக்கு. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவ்வைத்து முந்தி இருப்பச் செயல். ஈன்ற புலிதிற் பெரி துவக்கம் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தைக்கு இவன் தந்தைக்கு என்னொன்றான் கொல் என்னுஞ் சொல். அன்பிற்கும் உண்டு அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். நன்றி, வணக்கம்.